பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அது சரி, நம்மளையே ஏமாத்திடுவாங்க போல. விலை குறைவுன்னு சொன்னதும் உடனே வாங்கிடுவேன்னு நினைச்சிட்டாங்க போல.
என்ன செல்வி, யாரையோ வந்துட்டே போற போல இருக்கு.
யாரு, முத்துமாரியா? நீ அந்த கடைக்கு போகல தானே?
எந்த கடைக்கு?
அதான் அந்த பெரிய ஆலமரத்து பக்கத்துல எல்லா பொருளும் குறைஞ்ச விலைன்னு போட்டிருக்காங்களே, அங்கதான்.
அட அப்படியா? இப்பவும் கடை திறந்திருக்கா?
சரிதான், நான் என்ன சொல்றேன், நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட?
என்ன பிரச்சனை?
புள்ள, அந்த கடையில பொருட்கள் விலை குறைவு, அதுவும் ஒரு வாரத்துக்கு மட்டும்தான்னு அக்கம் பக்கத்துல சொன்னாங்க. சரி போய் பாப்போமேன்னு இன்னைக்கு போனேன்.
சரி.
போன பிறகுதான் தெரியுது அது வெறும் ஏமாத்து வேலைன்னு.
அச்சச்சோ, அப்படியா?
ஆமா, குடும்பம் நடத்துற நமக்கு எந்த பொருள் என்ன விலைன்னு தெரியாதா என்ன? விலையை ஏத்தி போடுறாப்புல போட்டு குறைச்சு தாராங்க.
ஓ, அதான் அவங்கள வசு விட்டுக்கிட்டே வரியா?
இந்த மாதிரி ஏமாத்துக்காரங்க கிட்ட நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
நாம எங்க ஏமாற போறோம் செல்வி, நமக்கு தான் வேளாண் அலுவலகம் இருக்கே.
அட என்ன வேளாண் அலுவலகம் பத்தி திடீர்னு யோசனை?
ஆமா செல்வி, நமக்கு விவசாயத்துல சரியான வழிமுறைகளையும் புது புது தகவல்களையும் எடுத்து சொல்லி நம்ம வளர்ச்சிக்கு கூடவே இருக்கிறதால சட்டன வேளாண் அலுவலகம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
சரியாத்தான் சொல்லுற. அட இப்பதான் கவனத்துக்கு வருது.
என்னது?
எங்க அண்ணன் இப்போ ஒரு விவசாய கூட்டத்துக்கு போயிருக்காரு. அங்க சொல்ற விவரங்களை நானும் நேரடியா தெரிஞ்சிக்க போன்ல ஏற்பாடு செஞ்சு தாரேன்னு சொன்னாரு. நான் போய் அதை கேட்கணுமில்ல.
ஏன் செல்வி, அந்த விவரங்களை நானும் தெரிஞ்சுக்க கூடாதா என்ன?
தாராளமா நீயும் தெரிஞ்சுக்க. எங்க வீட்டுக்கு வாப்புள்ள, சேர்ந்தே விவரங்களை கேட்டுக்குவோம். முத்து, இப்ப முதல்ல விஞ்ஞான முறையில் ஆடு வளர்ப்பு பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் Dr.கா. மாயகிருஷ்ணன் அவங்க சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுப்போம்.
முதலில் வெள்ளாடு வளர்ப்பில் நன்மைகள் தெரிந்து கொள்ளலாம். வெள்ளாடு வளர்ப்பில் முதலீடு மிகவும் குறைவு, கொட்டகை பராமரிப்பு செலவு குறைவு. 12 மாதங்களில் பருவ வயது அடைந்துவிடும். இந்த ஆடுகள் 16லிருந்து 18 மாதங்களில் குட்டி ஈன்றுவிடும். வெள்ளாட்டை எப்படி தேர்வு செய்வது என்பதை தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இளம் ஆடுகளை வாங்கும்போது அதன் குட்டியின் உற்பத்தியை தெரிந்து வாங்குவது மிகவும் அவசியம். உடல் குறைபாடு இன்றி இருக்கும் ஆடுகளை வாங்குவது நேர்த்தியாக இருக்கும். நமது மாநிலத்திற்கு கன்னி ஆடுகள், கொடி ஆடுகள், சேலம் கருப்பு, தலச்சேரி போன்ற ஆடுகள் ஏற்றவையாக இருக்கும். ஆடுகளை மேய்ச்சல் முறையிலும் வளர்க்கலாம், பரண் அமைத்தும் வளர்க்கலாம். பரண் அமைப்பதனால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்றால் வேலை பளு குறையும், ஆடுகளுக்கு நோய் வராமல் தடுக்க ஏதுவாக இருக்கும். பொதுவாக கொட்டகை அமைக்கும் போது கிழக்கு மேற்காக அமைப்பது நல்லது. மேடு பாங்கான இடத்தில், தண்ணீர் தேங்காத இடத்தில் கொட்டகை அமைக்கலாம். கொட்டகையின் உயரம் பரண் 1 மீட்டர் தரையிலிருந்து அமைத்தால் நல்லது. ஒரு பெட்டை ஆட்டுக்கு 10 சதுர அடி இடமும் ஒரு கிடா ஆட்டிற்கு 10 சதுர அடி இடமும் தேவைப்படும். ஒரு குட்டிக்கு 4 சதுர அடி இடம் தேவைப்படும். பொதுவாக பரன்கள் பிளாஸ்டிக் ட்ரே கொண்டோ அல்லது தென்னை மர ரீப்பர் கொண்டோ அமைக்கலாம். ஒரு ரீப்பருக்கும் மற்றொரு ரீப்பருக்கும் உள்ள இடைவெளி 1.5 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. அது ஆட்டு புழுக்கையும் ஆட்டு சிறுநீரும் வெளியேறிய வண்ணம் இருக்க ஏதுவாக இருக்கும். பரனிலிருந்து 15 அடி உயரத்தில் கூரை அமைக்க வேண்டும். தீவன தொட்டி வெளியில் இருக்குமாறு அமைக்க வேண்டும். ஆடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் பராமரிப்புக்காகவும் உற்பத்திக்காகவும், அதாவது பால் உற்பத்திக்காகவும், இறைச்சி, ரோமங்கள் போன்றவைக்காகவும் சினை தருணத்திலும் நாம் கவனமாக இருத்தல் அவசியம். அது மட்டுமல்லாமல் 2% தாது உப்பு கலவையை கொடுத்து வளர்க்க வேண்டும். 1% சாதாரண உப்பு கொடுத்து வளர்க்க வேண்டும். விட்டமின் மற்றும் தடுப்பு மருந்துகள் போன்றவைகளை கொடுத்து வளர்த்தால் நல்லது. தொடர்ந்து பசுந்தீவன உற்பத்தியை பற்றி நாம் இங்கு காண்போம். பொதுவாக 10 வெள்ளாட்டுக்கு 20 சென்ட் இருந்தால் பசுந்தீவன உற்பத்தி செய்யலாம். அதாவது பசுந்தீவனத்தை 4 வகையாக பிரிக்கலாம். ஒன்று புல்வகை பசுந்தீவனம், இரண்டாவது தானிய வகை பசுந்தீவனம், மூன்றாவது பயிர் வகை பசுந்தீவனம், நான்காவது மரவகை பசுந்தீவனம். இவற்றை 20 சென்ட் நிலத்தில் பயிர் செய்து வருடம் முழுவதும் ஆடுகளுக்கு கொடுத்து வளர்க்கலாம். பொதுவாக ஆடுகளின் வயதை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதை உங்களுக்கு விளக்குகிறேன். பிறந்தவுடன் 2 ஜோடி பால் பற்கள் காணப்படும். அதே ஆட்டுக்கு 6 முதல் 10 மாதத்தில் கீழ்த்தாடையின் முன்புறம் 8 முள் பற்கள், இவை அனைத்தும் பால் பற்களாக இருக்கும். 1.5 வயதில் நடுவில் உள்ள 2 முன்பற்கள் விழுந்து நிரந்தர பற்களாக முளைக்கும். 2.5 வயதில் 4 நிரந்தர பற்கள் காணப்படும். 3.5 வயது 6 நிரந்தர பற்கள் இருக்கும். 4 வயதில் 8 நிரந்தர பற்கள் காணப்படும். 6லிருந்து 7வது வயதில் பற்கள் விழ ஆரம்பிக்கும். ஒரு பண்ணையில் அதிகமாக உள்ள ஆடுகளை கண்டறிவதற்காக அடையாளமிடுதல் என்பது மிகவும் முக்கியமானது. காதுகளில் உலோகம் அல்லது பிளாஸ்டிக்கலான அடையாள அட்டைகளை மாட்டலாம். இவ்வாறு அடையாள அட்டைகளை மாட்டும்போது எந்த ஆட்டிற்கு தடுப்பூசி போட்டோம், எந்த ஆடு சினைக்கு வந்திருக்குது என்பதை கண்டறிவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
பொதுவாக வந்து சினையாக இருக்கிற ஆடு சினை இல்லாத ஆடை வந்து முட்டுவதனால் கரு களையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொம்பு நீக்கம் செய்கிறது ரொம்ப முக்கியமானது. கெடா குட்டிக்கு பிறந்த 2லேருந்து 5வது நாளிலும் பெட்டை குட்டிக்கு 12 நாட்கள்லையும் கொம்பு நீக்கம் செய்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆட்டின் வயது 4லேருந்து 6 மாதங்கள் இருக்கும்போது விரை நீக்கம் செய்யலாம். இதனால் இறைச்சியின் சுவை அதிகமாக இருக்கும், உடல் எடை விரைவாக அதிகரிக்கும், ஆட்டின் தோலின் தரம் உயர் மதிப்பை கொண்டதாக இருக்கும், ஆடு பொதுவாக அமைதியாக இருக்கும். இது செய்ததுனால நிறைய பயன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரண்மேல ஆடு வளர்த்தாலும் சரி, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 மணி நேரமாவது திறந்த வெளியில் திரிய அனுமதிக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் வெளியில் மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சாலுமே போதுமானது. பொதுவாக ஒரு ஆடை நம்ம தேர்வு செய்யும் போது ஒரு சில விஷயத்தை நம்ம பின்பற்ற வேண்டியது ரொம்ப முக்கியமானது. வெள்ளாடு என்பது நல்ல உடல் அமைப்பாக கொண்டு இருக்கணும், கண்கள் தெளிவாக பளிச்சுன்னு இருக்கணும், 4 காலையும் நல்லா ஊனி நடக்கிற அளவுக்கு ஆடுகள் இருக்கணும். பக்கவாட்டிலேருந்து பார்க்கும்போது அந்த உடல் வந்து நீல முக்கோண வடிவமாக இருக்கிறது, கால்களை வளையாமல் நேராகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இடுப்பு குழி எந்த அளவுக்கு குழிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு தீவனம் அதிகமாக சாப்பிடும். அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம ஆடுகளை தேர்வு செய்கிறது ரொம்ப முக்கியமானது. மிக முக்கியமாக ஆடு வளர்ப்பில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து எப்போ சூட்டுக்கு வருது, ஹீட்டுக்கு வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக அதோட அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய ஆட்டோடைய வாலை அடிக்கடி ஆட்டம், பால் உறுப்பு வந்து சிவந்து காணப்படும், வெள்ளை நிற திரவம் ஒழுகும். அது மட்டும் இல்லாமல் ஆடு கத்திக்கிட்டே இருக்கும், அதாவது சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடுகள் வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கும், சாதாரண விஷயத்து கூட கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா ஆடுகள் வந்து ஹீட்டுக்கு வந்துடுதுன்னு அர்த்தம். பொதுவாக வந்து சினைப்பருவத்தில் ஆடுகள் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆடு சினைப்பருவத்துக்கு வந்துருச்சு, சினையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பால் சுரத்தல் தற்காலிகமாக அதிகரிப்பதே ஆடு சினையானதுன்னு முதல் அறிகுறி. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து ஈஸ்டர் திரவம் வரும் 18 நாளுக்கு 21 நாளுக்கு ஒரு டைமு. அந்த திரவம் வர்றது நின்றோம். அது மட்டும் இல்லாமல் வயிறு புடைப்பது தெரியும். அது இல்லாமல் குட்டி ஈனுவதற்கு 6லேருந்து 8 வாரத்துக்கு முன்னாடியே வந்து ஆட்டோட மடி வந்து உப்பி காணப்படும். செனை ஆட்டை எப்படி பராமரிக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆடு செனையாயிடுச்சுன்னா மந்தையில் இருக்கிற ஆட்டிலேருந்து பிரித்து தனியாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான சரிவிகித ஊட்டச்சத்துக்கள் எளிதில் செரிக்கக்கூடிய தீவனமாக நம்ம கொடுக்கறது ரொம்ப முக்கியமானது. செனை ஆடுகளை வந்து ஒன்றை ஒன்று முட்டிக்கொள்ளாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். செனை ஆட்டை எப்படி நம்ம வந்து தயாராக வச்சுருக்கணும், இல்லாட்டினா அதுக்கு எவ்வாறு நம்ம பாதுகாக்கணும்னு பார்த்திங்கன்னா, பொதுவாக செனை ஆடுகளுக்கு அவ்வப்போது பயிற்சி அளிக்க வேண்டும். சினை ஆடுகள் கடைசி 2 மாதத்தில் தான் குட்டிகள் 70% எடை பெறுகின்றன. எனவே அந்த சமயத்தில் முறையான தீவனம் அளிப்பது மிக இன்றியமையாதது. அது மட்டுமல்லாமல் குட்டி ஈனுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே குடற்புழு நீக்கம் செய்கிறது ரொம்ப முக்கியமானது. கிளாஸ்ட்ரிடியம் பெர்ஃப்ரிஞ்சன் சி மற்றும் டி தடுப்பூசி மிக முக்கியமாக சினையாட்டுக்கு போடுவது நல்லது. அது மட்டுமல்லாமல் குட்டி ஈனுவதற்கு 2 வாரங்களுக்கு முன்பே டெட்டானஸ் ஊசி சினையாட்டுக்கு போடுவது ரொம்ப அவசியமானது. தொடர்ந்து பிறந்த குட்டியை எப்படி பராமரிப்பது என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குட்டி பிறந்தவுடன் பஞ்சு அல்லது பழைய துணியை கொண்டு குட்டியின் வாயை, மூக்கு, முழுவதையும் நல்லா துடைக்கணும். அப்புறம் குட்டி வந்து மூச்சு விட எளிதாகுமாறு வாயை சுற்றியுள்ள திரவத்தை எல்லாம் தொடச்சி எடுத்துடணும். குட்டியோட பின்னங்காலை பிடிச்சி தலைகீழாக இருக்குமாறு குட்டியை சில நொடிகள் வந்து பிடிச்சிருக்கலாம். இதனால் வந்து மூச்சுக்குழலை ஏதாவது அடைப்பு இருந்ததுன்னா அதை சரி செய்ய பயனுள்ளதாக இருக்கும். குட்டி பிறந்த அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த குட்டி வந்து தானாக எழுந்து தன்னுடைய தாயிடம் போயிட்டு பால் குடிக்கணும். அப்படி குடிக்க முடியலன்னா நாமளே அதுக்கான உதவியை நம்ம செய்து பால் குடிக்கிற அளவுக்கு நம்ம ஏற்பாடு செய்து கொடுக்கணும். பொதுவாக தாய் ஆட்டுக்குட்டி தன்னுடைய குட்டியை வந்து நாக்கால் தடவி விடுறதுக்கு நம்ம அனுமதிக்கணும். அப்படி தடவி விடுறதுனால குட்டியில் மேல் உள்ள உரை போன்ற திரவம் வந்து ஈஸியாக வந்து நீக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொப்புள் கூடையின் மறுநுனியை வந்து டிஞ்சர் அல்லது அயோடின் வச்சு நாம் வந்து அதை நனைக்கணும். இவ்வாறு 12 மணி நேரம் கழித்து இன்னொரு டைம் நனைக்கிறதுனால குட்டிக்கு வந்து செப்டிக் ஆகிற ஒரு நோயும் வர்றதுக்கு வாய்ப்புகள் தவிர்க்கப்படும். முதல் அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த குட்டி வந்து சீம்பால் குடிக்க வைக்கணும். அப்படி குடிக்க வைக்கிறதுனால அந்த குட்டிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொப்புள் கூடையை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஒரு சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் விட்டு வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அயோடின் அல்லது டிஞ்சர் போன்ற தொற்று நீக்கிகளை நம்ம பயன்படுத்துறதுனால இந்த நோயிலேருந்து நம்ம அந்த குட்டிகளை காப்பாற்றலாம். பொதுவாக நோய்கள் வந்து ஆடுகளுக்கு 3 விதமாக வரும். ஒன்று நச்சுயிரியால் வரும், வைரஸால் வர நோய். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாக்டீரியாவால் வர நோய், அதை வந்து நுண்ணுயிரின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒட்டுண்ணியால் வர நோய். இதில் வந்து நச்சுயிரி என்று சொல்லக்கூடிய வைரஸால் வர நோய் ஒரு சில நோய்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோமாரி நோய், ஆட்டம்மை, நீல நாக்கு நோய், இதெல்லாம் வந்து நச்சுயிரி நோய்கள்னு சொல்லுவோம். தொண்டை அடைப்பான், துள்ளுமாரி நோய், இதெல்லாம் வந்து பாக்டீரியாவில் வர நோய். ஒட்டுண்ணிகளை பொறுத்தவரையிலும் அக ஒட்டுண்ணி, புற ஒட்டுண்ணின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. உண்ணி, பேனு, தெள்ளுப்பூச்சி, மைட் என்று சொல்லக்கூடிய சிற்றுண்ணிகள், இதெல்லாம் புற ஒட்டுண்ணிகள். அக ஒட்டுண்ணிகளை பொறுத்தவரையிலும் நாடாப்புழு, தட்டைப்புழு, உருளைப்புழு என்ற மாதிரி நிறையா புழுக்கள் இருக்குது. அவ்வப்போது குடற்புழு நீக்கம் செய்கிறது ரொம்ப முக்கியமானது. பொதுவாக 6 மாதத்து வரலும் மாதத்துக்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் செய்யணும். 6 மாதத்துக்கு அப்புறம் 3 மாதங்களுக்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் செய்யணும். பருவமழை தொடங்குறதுக்கு முன்பும் ஒரு முறையும், பருவமழையும் போது ஒரு முறையும், பருவமழைக்கு பின்பு ஒரு முறையும் நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. குடற்புழு எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த குடற்புழுக்கான மருந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோட வயது அதாவது 2 மாதம் இருக்கும்போது நாடாப்புழுக்கான மருந்து கொடுக்கணும். 3 மாதம் இருக்கும்போது நாடாப்புழுக்கான மருந்து கொடுக்கணும். 4ஆம் மாதமும் நாடாப்புழுக்கான மருந்து கொடுக்கணும். 5ஆம் மாதம் உருண்டை புழுக்கான மருந்து கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது. பொதுவாக குடற்புழு நீக்கம் ஜனவரிலேருந்து மார்ச் மாதத்துக்கு தட்டைப்புழுக்கான மருந்து கொடுக்கணும். ஏப்ரல்லேருந்து ஜூன் மாதத்தில் உருளைப்புழுக்கான மருந்து கொடுக்கணும். ஜூலைலேருந்து செப்டம்பர் மாதத்தில் தட்டைப்புழுக்கான மருந்து மீண்டும் கொடுக்கணும். அப்புறம் அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளே உருளைப்புழுக்கான மருந்து ஆடுகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் ஆடுகளுக்கு மிக முக்கியமான தடுப்பூசியை நம்ம போட்டு வளர்க்குறதுன்றது முக்கியம். பொதுவாக ஆடுகள் வந்து பிபிஆர்ன்ற நோயினால் நிறைய பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. பிபிஆர்ன்ற நோய் வந்ததுன்னா ஒரு 50 ஆடு ஒரு விவசாயி வச்சுருக்காங்கன்னா அந்த 50 ஆடு வந்து இந்த பிபிஆர் நோயில் இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆடு வச்சிருக்க, ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு விவசாயியும் குறைஞ்சபட்சம் பிபிஆர் நோய்க்கான தடுப்பூசி வந்து ஆண்டுக்கு ஒரு முறையாவது நம்ம போட்டு வளர்க்குறதுன்றது மிக முக்கியமானது. பொதுவாக முத முதல்ல தடுப்பூசி போடணும்னா ஒரு ஆட்டுக்குட்டியோட வயசு 4 மாதம் இருந்ததுன்னா பிபிஆர்ன்ற தடுப்பூசி அந்த ஆட்டுக்கு கண்டிப்பாக போடணும். அதே குட்டி வந்து 1 வருஷம் இருக்குது, 2 வருஷம் வயசில் இருந்தாலும் அந்த ஆடுகளுக்கு தடுப்பூசி போட வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் கோமாரின்ற ஒரு நோய் வந்து ஆடுகளை தாக்கும். அதுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 4 மாதத்தில் நீங்கள் கோமாரிக்கான தடுப்பூசியும் போட வேண்டியது ரொம்ப முக்கியமானது. நான் குறிப்பிட்ட தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை போன்றவற்றை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா ஆடு வளர்ப்பில் முழு லாபம் பெற்று உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன பிள்ளை, விஞ்ஞான முறையில் ஆடு வளர்ப்பு பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் Dr.கா. மாயகிருஷ்ணன் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா செல்வி, ஆடுகளுக்கான பசுந்தீவன வளர்ப்பு பத்தி தெரிஞ்சுக்கிட்டதோட ஆடுகளெல்லாம் எப்படி தேர்வு செய்யணும், அந்த தேர்வு செய்யும் முறையும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்.
சினையாட்டை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற முறைகளை இவங்க சொன்னாங்களே, அதையும் நாம கவனத்துல வச்சுக்கணும்.
அது மட்டுமா, பிறந்த ஆட்டுக்குட்டியோட பராமரிப்பு முறைகளையும் நோய் தடுப்பு முறைகளையும் தெளிவா சொன்னாங்களே.
எல்லா தகவல்களும் நாம முறையா கடைபிடிக்க வேண்டியதா இருந்துச்சு.
ஆமா செல்வி, நமக்கு கூடுதல் வருமானம் தரக்கூடிய கால்நடைகளை நாம சீரா பராமரிச்சா நமக்கு தானே லாபம்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், தாராளமாய் உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும். நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது. அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வில் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக சான்றளிப்பு தேவையும் வழிமுறைகளும். அங்கக வேளாண் விளைபொருட்கள் உள்நாடு மற்றும் பன்னாட்டு சந்தைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. நுகர்வோர், குறிப்பாக வளர்ச்சியடைந்த மற்றும் வளரும் நாடுகளில் உள்ளவர்கள், வேளாண் விளைபொருட்கள் அங்கக விவசாய முறையிலேயே உற்பத்தி செய்யப்பட்டவைதானா என்பதை அறிந்து திருப்தியடைந்தால்தான் பொருட்களை வாங்க முன்வருகின்றனர். அங்கக வேளாண்மை உழவருக்கும் நுகர்வோருக்கும் இடையே உள்ள இடைவெளி காரணமாக வர்த்தகத்தில் நேரடி தொடர்போ நம்பிக்கையோ ஏற்பட வாய்ப்புகள் குறைந்து காணப்படுகிறது. எனவே மூன்றாவது நபர் மூலம் ஆய்வும் சான்றளிப்பும் நுகர்வோருக்கிடையே திருப்தியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் பாலமாக அமைகிறது. அங்கக வேளாண் சான்றளிப்பு பொருட்களை ஆய்வு செய்து வழங்கப்படுவதில்லை. மாறாக சாகுபடி முறைகளை பின்பற்றி சாகுபடி செய்த பண்ணையை ஆய்வு செய்து சான்றளிப்பு வழங்கப்படுகிறது. அங்கக வேளாண் பொருட்கள் சான்றளிப்புக்கான குறைந்தபட்ச தேவைகள் எவை? பண்ணை முழுவதையும் குறிப்பிட்ட ஆண்டுக்குள் அங்கக வேளாண்மையாக மாற்றுவதே சாலச் சிறந்தது. அதுவரை அங்கக வேளாண்மை செய்யும் பகுதிகளையும் அங்கக வேளாண்மை அல்லாத பகுதிகளையும் தனித்தனியே பராமரித்து வர வேண்டும். விதைகள் மற்றும் நடவு பொருட்களை அங்கக விவசாய பண்ணைகளிலிருந்து வாங்குவது சிறந்தது. அங்கக முறையில் சாகுபடி செய்த விதைகள் கிடைக்காவிட்டால் வேதிப்பொருட்களை கொண்டு நேர்த்தி செய்யாத விதைகளை ஒருமுறை பயன்படுத்தலாம். மரபணு மாற்று தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட விதைகளையும் செடிகளையும் பயன்படுத்தக்கூடாது. பண்ணையில் கால்நடை வளர்ப்பு, பயிர் சுழற்சி முறை, மூடாக்கு பயிர்கள் வளர்ப்பு, பசுந்தாள் தீவன பயிர்கள் வளர்ப்பு, ஊடுபயிர் கலப்பு பயிர்கள் வளர்ப்பு, மரம் வளர்ப்பு போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். இதனால் பண்ணையில் பல்லுயிர்களின் கூட்டமைப்பை உருவாக்கிட முடியும். அந்தந்த பகுதிக்கு ஏற்ற பூச்சி நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பு சக்தியுள்ள ரகங்களை பயன்படுத்த வேண்டும். வேதி உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் வேதி பயிர்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் நுண்ணுயிர்களை ஆதாரமாக கொண்டுள்ள வேளாண் இடுபொருட்களை பயன்படுத்தி மண் வளத்தை பெருக்குவதுடன் பூச்சி நோய் மேலாண்மையை மேற்கொள்ள வேண்டும். பண்ணையின் அங்கக கழிவுகளை தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அதனை மறுசுழற்சி செய்து மண் வளத்தை பெருக்க வேண்டும். மண்வள பாதுகாப்பு நுட்பங்களை கடைபிடித்து மண் அரிப்பை தடுக்க வேண்டும். தகுந்த நீர் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து நீர்வள ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும். வேளாண்மைக்காக காடுகளை அழிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அருகிலுள்ள தோட்டங்கள் அங்கக வேளாண்மை அல்லாத தோட்டங்களாக இருப்பின் அத்தோட்டங்களில் இடப்படும் வேதி உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் மூலம் மாசு ஏற்படுவதை தடுக்க காப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும்.
நாற்றுகள் வளர்க்கவோ நாற்றங்கால் அமைக்கவோ பாலித்தீன் பொருட்களை பயன்படுத்த நேரிட்டால் அவற்றின் பயன்பாட்டிற்கு பிறகு அவற்றை மண்ணில் தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அவற்றை தனியே அப்புறப்படுத்த வேண்டும். அங்கக வேளாண்மை சான்றளிப்பில் ஆவண பராமரிப்பு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பண்ணை சாகுபடி பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்கள் இது குறித்த தகவல்களை பதிவு செய்து தர வேண்டும். அங்கக வேளாண்மை பண்ணைகளில் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆவண பதிவேடுகள் கட்டாயம் பராமரிக்கப்பட வேண்டும். பண்ணை வரைபடம், பண்ணை விளை நிலங்களை குறிக்கும் கடந்த 3 ஆண்டுகளின் சாகுபடி விவரங்கள், பண்ணையில் மேற்கொள்ளப்படும் செய்முறைகள், இடுபொருட்கள் பதிவேடு, விளைபொருட்கள் பதிவேடு, அறுவடை பதிவேடு, சேமிப்பு பதிவேடு, விற்பனை பதிவேடு, குறியீட்டு அட்டை குறித்த பதிவேடு. இந்த ஆவண பராமரிப்பின் மூலம் சான்றிதழ் பெற்ற தோட்டங்களின் விளைபொருட்களில் ஏதாவது தவறு நேர்ந்தால் அதனை கண்டுபிடித்து சரி செய்ய முடியும். இந்திய ஒன்றிய வர்த்தக அமைச்சக விதிமுறைகளின்படி இந்தியாவில் அங்கக வேளாண்மை சான்றளிப்பு வழங்கி வருகிற அல்லது வழங்க விரும்புகிற எந்த ஓர் உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு நிறுவனமும் ஒன்றிய வர்த்தக அமைச்சகத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருத்தல் வேண்டும். சான்றிதழ் பெற விரும்பும் அங்கக வேளாண்மை உற்பத்தியாளர்கள் ஒன்றிய வர்த்தக அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றளிப்பு நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அந்நிறுவனங்கள் விண்ணப்ப படிவம், கட்டண முறைகள், உற்பத்தி முறைகள், ஆய்வு முறைகள், சான்றளிப்பு வழிமுறைகள், தண்டனைகள் மற்றும் மேல்முறையீடு குறித்த தகவல்களை அனுப்பி வைக்கும். உற்பத்தியாளர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதனுடன் கடந்த 3 ஆண்டுகளாக பண்ணையில் கடைபிடிக்கப்பட்ட மண், நீர், பூச்சி, நோய் மேலாண்மை முறைகள், பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்களை பதிவு செய்யும் முறைகள் குறித்த தகவல்களையும் அனுப்ப வேண்டும். அதன் பின்னர்தான் சான்றளிப்பு நிறுவனத்துக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே சான்றளிப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. பின்னர் சான்றளிப்பு நிறுவனம் தனது ஆய்வாளரை அனுப்பி பண்ணையை ஆய்வு செய்கிறது. ஆய்வாளர் தனது சிபாரிசுகளுடன் கூடிய ஆய்வு அறிக்கையை சான்றளிப்பு நிறுவனத்துக்கு அனுப்புவார். பண்ணை ஆய்வின் போது தேவைப்பட்டால் மண், இலை, தழை, விளைபொருட்கள், இடுபொருட்கள் மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்திற்கு அனுப்பி வேதிப்பொருட்கள் அல்லது பூச்சிக்கொல்லி மருந்துகள் கலந்துள்ளனவா என்று கண்டறியப்படுகிறது. அதன்பின் சான்றளிப்பு நிறுவனம் ஆய்வு அறிக்கையை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இச்சான்றிதழ் ஓராண்டுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சான்றளிப்பு நிறுவனம் அங்கக வேளாண் சான்றிதழை தனி நபருக்கோ அல்லது குழுக்களுக்கோ வழங்கி வருகிறது. ஒவ்வொரு உழவரும் அங்கக வேளாண்மை சான்றளிப்புத்துறை கூறும் வரையறைகளை நன்கு உணர்ந்து அவற்றை கடைபிடிக்க சம்மதம் தெரிவிப்பதுடன் உரிய படிவத்தில் உறுதிமொழி அளித்து கையெழுத்திட வேண்டும். உள்ளூர் குழு உழவர்கள் ஒவ்வொரு தனி உழவர்களையும் ஆய்வு செய்வர். குறைந்த அளவு 3 உள்ளூர் ஆய்வாளர்கள் கையெழுத்திட்டு மதிப்பீட்டு படிவத்தை உறுதி செய்ய வேண்டும். எந்தெந்த உழவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு சான்றிதழ் வழங்கலாம் என்று உள்ளூர் குழு முடிவெடுக்கும். ஒவ்வொரு உழவரும் குழு சான்றளிப்பு முறையில் சான்று பெறலாம். அங்கக சான்றிதழ் அடையாள எண் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே வழங்கப்படும். இதன் சிறப்புகள் என்ன? மூன்றாம் நபர் சான்றளிப்பில் இருப்பது போன்று ஒரு பொது இடத்தில் விற்பனை செய்ய வேண்டும் என்ற கட்டாயமில்லை. குழுவை விட்டு ஒவ்வொரு உழவரும் தனியாகவும் விற்பனை செய்து கொள்ளலாம். இணையதளத்தில் உள்ளூர் குழு அடையாள எண் பதிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு குழுவிலும் எவ்வளவு உழவர்கள் உள்ளனர், அவர்களுடைய பெயர், இருப்பிடம், சாகுபடி பரப்பளவு, கடந்த ஆண்டில் எவ்வளவு உற்பத்தி செய்தனர் போன்ற தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம்.
வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
என்ன புள்ள, அங்கக சான்றளிப்பு தேவையும் வழிமுறைகளும் பத்தின விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம் தானே?
அங்கக சான்று எப்படி எந்தெந்த பொருட்களுக்கு தரப்படுது, அதை எப்படி நாம பெறலாம் உட்பட நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற விவரமும் புரிஞ்சுதில்ல?
இதோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கிட்டோமே.
ரொம்ப சரியா சொன்ன முத்து.
இது போல விவரங்கள் கிடைக்கும் போது நாம விவசாயத்துல மேன்மை அடையிறது பிரகாசமா இருந்துகிட்டே இருக்கும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.